ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
பொண்ணு பார்க்க வரும்போது கல்யாண பொண்ணு தானே காஃபி கொடுப்பாங்க.
ஆனா கல்யாணம் ஆன பொண்ணு காஃபி கொடுப்பாளா?
இப்ப நீங்க சொன்னீங்க பாஜக வந்து சீமானை வந்து சிஎம் கேண்டிடேட்டா ப்ரொஜெக்ட் பண்றாங்கன்ட்டு. அந்த சீமான் ஏன் தவெக தலைவர் விஜயை விமர்சிக்கணுங்கிற ஒரு கேள்வி வருது. ஒரு ராயலிட்டி பிஜேபி கொடுக்கறப்ப ஏன் ஒரு சதவீதம் கூட வாக்க நிரூபிக்காத விஜயை ஏன் விமர்சிக்கணுங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல சார்?
கமலஹாசனோட பெரிய சக்தியா சீமான் வந்த மாதிரி ப்ரோ புவர் லீடர், ஏழை மக்களுக்கான தலைவன், ஒரு எளிய பின்புலத்திலிருந்து வந்தவன். ஒரு தீமைக்கு இன்னொரு தீமை மாற்று இல்லைன்னு சீமான் சொல்றது வெளியே வரும். அங்கேயும் ஊழல் இங்கேயும் ஊழல்னு சொல்றது வெளியே வரும். அங்கேயும் இலவசம் இங்கேயும் இலவசம்னு வெளியே வரும். இலவசங்களுக்கு எதிராக சீமான் நிற்கிறது.
சீமான் வந்து விஜயை அடிக்கிறதுனால சீமானுக்கு என்ன ஒரு லாபம், அதை மட்டும் தெளிவா சொல்லுங்க.
அதைத்தானுங்க இவ்வளவு நேரம் சொன்னேன்.
இல்ல சார், நான் கேக்குறது வந்து வாக்கு சதவீதங்கள் அதிகமாகுமா இல்ல எந்த மாதிரி?
கண்டிப்பா பதினேழு சதவீதம் வருவாரு.
ஏன் தம்பி விஜய் வரட்டும்னு சொல்லி சொன்னதே சீமான் தான் ரெண்டாயிரத்தி ஒண்ணுல.
அது தப்பு, அது தப்பு.
அதுதானே சொல்ல வரேன். அதே போல இப்ப இருக்கக்கூடிய கால்குலேஷன் தவறா இருக்கக்கூடாது.
அது இவர் அவசரப்பட்டு தம்பி எனக்காக தான் மைக் படத்தை போட்டு விளம்பரம் கொடுத்தான்னு பேசுனது என்ன பொறுத்தவரை தவறு தான். அப்ப தன்னை சீஃப் மினிஸ்டரா சொல்லுவாரு விஜய், முப்பது சீட்டு கொடுக்கலான்னு.
சார் வணக்கம் சார்.
வணக்கம் தம்பி.
இப்ப விஜய் மேல ஆயிரம் விமர்சனம் தேமுதிக வைத்தாலும் அந்த கருத்துக்களை சொன்னாலும் மீண்டும் தம்பிங்கிற ஒரு அணைப்பு அரவணைப்புக்குள்ள தேமுதிக கொண்டு வருது விஜய. அதே போல ஓபிஎஸ் என்ன சொல்றாரு, வரலாறு நிறைய மாற்றப்பட்டு உள்ளது, யார் யாரோட ஒன்று கூட்டணி வச்சிருக்கோம், ஏற்கனவே கடந்த காலங்களில் வச்சிருக்கோம், அது எப்ப வேணாலும் எப்படி வேணாலும் நடக்கலாங்கிறாரு. அப்போ ஓபிஎஸும் விஜயுடைய ஆப்ஷன்ஸை ஓபன் பண்றாரா, தேமுதிகவும் ஓபன் பண்ணுதாங்கிற ஒரு கேள்வி வருது இல்ல? அப்ப சீமானை விட பலம் அதிகமான சக்தியா விஜய் மாறிடுவார்ல?
சீமான் கூட்டணிக்குன்னே போகலைங்க.
இல்ல கூட்டணி இல்லாம தான் சார் சொல்றேன் நானும்.
சீமான் தான் பெரிய சக்தியா வருவாருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு உங்களுக்கு தெரியும். கமலஹாசனோட பெரிய சக்தியா சீமான் வந்த மாதிரி சீமான் தெளிவான நிலைப்பாட்டோட வந்துருவாருங்க. பிரேமலதா அம்மையாரோட பேட்டியை தெளிவா படிச்சா உங்களுக்கு புரியுதா? ஸ்டாலின் நேற்று சொன்ன பேட்டிக்கு அவங்க ரியாக்ட் பண்றாங்கன்னு உங்களுக்கு புரியுதா? திமுக கூட்டணிக்கு தான் அவங்க நைன்டி நைன் பர்சன்ட் இருக்காங்கிறது உங்களுக்கு புரியுதா? ஓபிஎஸ் பேட்டியை உங்களுக்கு பார்த்தா தெரியுதா? திமுக கூட்டணிக்கு தான் நைன்டி நைன் பர்சன்ட் உங்களுக்கு இருக்காருன்னு தெரியுது இல்லையா? அப்ப இந்த ஒரு பர்சன்ட் சான்ஸ் உள்ளதை வச்சு பேசி என்னத்துக்கு? அதுவும் விஜய் மேட்டர்ல தெள்ள தெளிவா பிரேமலதா அம்மையார் வந்து சீமான் சொல்றது கரெக்ட்னு சொல்லிட்டாங்க. ஒண்ணு, விஜயகாந்த் உடல்நிலை பாதிக்கப்படும் போது வந்து பார்க்கலன்னு வேற சொல்லிட்டாங்க. அதை விஜய்க்கு தந்திரம். சீமான மூணு தடவை பார்த்தா பெர்சனலா போய் அண்ணே அண்ணன்னு சொன்னா அவர் வெளியே வந்து விஜய் பெரிய ஆளுன்னு சொல்லிடுவாருன்னு ஒரு நாடகம். அதே மாதிரி பிரேமலதா அம்மையார் வந்து கேப்டன் இறந்த பிறகு ரெண்டு மூணு தடவை போய் பார்த்தா அவங்க ஏமாந்து வெளியே விஜய் பெரிய ஆளுன்னு சொல்லிடுவாருன்னு ஒரு நாடகம். ரெண்டு இடமே விஜய்க்கு நாடகம் பலிக்கல. அவர் நாடகசாலைன்னு ரெண்டு பேருக்குமே புரிஞ்சு ரெண்டு பேருமே அடிச்சுட்டாங்க. இப்போ பிரேமலதா அம்மையார் அடிச்சது சீமான் சொன்னது சரிதான்னு சொன்னதுலேயே அடிச்சுட்டாங்க. அதுக்கு பிறகு விஜய் போட்டியாளர் இல்லை, அவரை ஏன் பாய்க்கணுங்கிறதுக்காக தம்பி விஜய்னு சொல்லியிருப்பாங்க. அதனால இதுல பெரிய முக்கியத்துவம் கொடுக்காண்டாம்.
இல்ல ஒரு ஆப்ஷனா மட்டும் வைக்கிறாங்களா?
ஆப்ஷனா கூட வைக்கல.
தேமுதிக விஜய் ஆப்ஷனா ஓபிஎஸ் வைக்கல.
ஓபிஎஸும் வைக்கல.
அப்புறம் ஏன் பயக்கணுங்கிறதுக்காக சில வார்த்தைகளை சொல்லியிருப்பாங்க. நீங்க கூர்ந்து பார்க்கணும். ஆப்ஷனா வச்சிருக்கிறது டிடிவி, அதற்காக கூட்டணின்னு சொல்லிடாதீங்கன்னு சொல்லும் போதே விஜய் ஆப்ஷனா வச்சுட்டாரு. ஓபிஎஸ்க்கு option ninety nine percent D M K தான். டிஜிபி அவர் நியமனத்தை வந்து அண்ணாமலை கடுமையா விமர்சிக்கிறாரு, அதை விமர்சிக்கல. அது உங்களுக்கு அதை உள்ளிருந்து பார்த்தாலே
புரியுது புரியுது. இப்ப வெளிநாட்டு சுற்றுப்பயணத்துக்கு வாழ்த்து தெரிவிச்சிருக்காரு.
தெரிவிக்கிறார். அப்போ அது சுமுத்தா போகணும், இந்த அலையன்ஸ் கரெக்டா இருக்கணும், ஸ்டாலின் முதல்வருங்கிறது கரெக்டா இருக்கணும், திராவிட இயக்கம் அரசியல் எதிரிகள் நண்பர்களும் இல்லைன்னு அவர் கரெக்டா போறாரு. ஒரு இதுல பேரம் பேசக்கூடிய
ஆனா அதுக்கான அங்கீகாரம் அவருக்கு கிடைக்குமா திமுக? ஏன்னா ஒரு கட்சியும் இப்ப ஆரம்பிக்க முடியாது அப்படிங்கிற ஒரு கால்குலேஷன் இருக்குல்ல சார்.
இப்ப அதெல்லாம் நான் நாளைக்கு உள்ள விஷயம். இன்னைக்கு இவர் என்ன சொல்றதை வச்சுதான் நம்ம பேச முடியும்.
ம் ம்
அதுல அவர் இன்னைக்கு திமுகவுக்கு முக்கியத்துவம் கொடுத்தான் பேசுறாரு. விஜய் அவர் ஒரு ஆப்ஷனா எடுக்கல, விஜய திட்டவும் இல்ல. பிரேமலதா அம்மையார் விஜய் எக்ஸ்போஸ் பண்ணிக்கிட்டு அது பிறகு தம்பின்னு சொல்றாங்க. தேமுதிகவும் ஓபிஎஸும் விஜய் ஆப்ஷனா எடுக்கல, அவங்க ஆப்ஷனா இருக்கிறது திமுக தான்.
ம்
அவங்க காலி பண்ணுன்னு நினைக்கிறது நம்பகத்தன்மையிட்ட முதுகுல குத்தக்கூடிய எடப்பாடி பழனிசாமியை தான்.
ம் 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 புரியுது புரியுது.
புரியுதுல்ல?
ம்
இப்ப டிடிவி தினகரன் ஆப்ஷன் ஆட்டு விஜய் எடுத்திருக்கிறார். பொய் சொன்னா அது தப்பா போயிடக்கூடாதுன்னு நினைக்கக்கூடியவன்பா. எடப்பாடி மேட்டர்ல நான் என்ன என்ன நினைச்சோம்னா, பார்லிமெண்ட்ல அவரை தனிமைப்படுத்தி பதிமூணு சதவீதமாட்ட ஆக்கிக்கிட்டு, மக்களவையில் சட்டமன்றத்துல பதிமூணு சதவீதமாட்ட ஆக்கிட்டு பார்லிமெண்ட்ல சேர்த்துக்கலாம்னு நினைச்சோம். நம்ம ஆட்கள் அவர் விஜயை சேர்த்துக்கிட்டு நம்மளை பலகீனப்படுத்திட்டாருன்னா சீமான் வந்து முடிவு சொல்லல, பிஜேபிக்கு எதிராக தான் பேசிட்டு இருக்காரு. அதனால அவங்க அவசரப்பட்டு நம்ம ஆட்கள் வந்து அங்க சேர்ந்துட்டாங்க. அப்போ நம்ம கணக்கு வந்து அண்ணாமலை கணக்கு நம்ம கணக்கு மாற்றம்ங்கிறதுக்காக நின்று நிதிஷ்குமார் மாதிரி சீமான சிஎம்ஆ ப்ரொஜெக்ட் பண்ணி எடப்பாடியை காலி பண்ணுங்கிறதா நோக்கம். பட் சீமான் அதுக்குள்ள வர வரல. அண்ணாமலையும் லேட்டா தான் அதுக்குள்ள வந்தார். அந்த இடத்துல நம்ம கணக்கு தப்பி போச்சுன்னு சொன்னா அது நாம ஒத்துக்குவோம். அதே வேளையில இருபது சதவீத ஓட்டு உள்ள வந்துட்டுன்னா அதுவும் லாபம் தான். இதை வச்சு மோடி என்ன செய்யணுங்கிற அதுவும் மோடிக்கு நன்மைக்கு தக்க நம்ம கருத்தை சொல்லிட்டு இருப்போம்.
இப்போ அதே தான் சார். இப்போ விஜயோட சுற்றுப்பயணம் அடுத்த மாதம் தொடங்குது. ஒரு மாற்றம் ஏற்படும்னு தவெக நம்புறாங்க, மற்ற சில கட்சிகளும் சில ஆதரவுகள் கொடுக்குறாங்க. ஒரு பக்கம் அப்படி இருக்கு. இப்ப நீங்க சொன்னீங்க பாஜக வந்து சீமானை வந்து சிஎம் கேண்டிடேட்டா ப்ரொஜெக்ட் பண்றாங்கன்ட்டு. அந்த சீமான் ஏன் தவெக தலைவர் விஜயை விமர்சிக்கணுங்கிற ஒரு கேள்வி வருது.
அந்த விஷயத்துல எடப்பாடி சான்ஸ் எடுக்க முடியாதுன்னு சொல்றேன்பா.
இல்ல சார், அது புரியுது சார்.
சான்ஸ் எடுக்க முடியாதுங்கிறது உனக்கு புரியுதா?
சார் எனக்கு அது கிளியரா புரியுது. இங்க வந்து சீமான் வந்து ஒரு ராயலிட்டி பிஜேபி கொடுக்கறப்ப ஏன் ஒரு சதவீதம் கூட வாக்க நிரூபிக்காத விஜயை ஏன் விமர்சிக்கணுங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல சார்?
விஜய் கமல்ஹாசன் விமர்சிச்சது சீமானுக்கு ஒரு வளர்ச்சி கொடுத்த மாதிரி விஜயை விமர்சிக்கிறது சீமானுக்கு லாபம். விஜய் பறையர் தேவேந்திரகுல வேளாளர்களுக்கு அஞ்சு சதவீதத்தை உயர்த்தி கொடுக்கணும்னு பேசல, சீமான் பேசுறாரு. விஜய் பஞ்சமர் நில மீட்பு பற்றி பேசல, சீமான் பேசுறாரு. விஜய் திரௌபதி அம்மன் கோயில் ஆலய நுழைவை பற்றி பேசல, சீமான் திரௌபதி அம்மன் ஆலய நுழைவுக்காக நிற்கிறாரு. விஜய் கட்சி ஆரம்பிச்சுட்டு அரசியல் வியாபாரியாட்டு விக்கிரவாண்டியில களம் புகல்ல. சீமான் போலரைசேஷனை எதிர்த்து ஒன்னையாட அடிக்க சொன்னேன், பறையதானே அடிக்க சொன்னேன், ஜாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தி எண்ணி குடு அளந்து குடுன்னு களத்துக்குள்ள போல்டா வந்து நின்னாரு.
விஜய் கட்சி ஆரம்பிச்சுட்டு அரசியல் வியாபாரியா ஈரோடு கிழக்குல நிக்கல. சீமான் இது பெரியார் மண் இல்ல, பெரியாரே மண்ணுன்னு களத்துக்குள்ள நின்னாரு. இது பெரியார் மண்ணுன்னு சொல்லக்கூடிய விஜய் களத்துக்குள்ள வரல. சீமான் தமிழிலிருந்து வந்ததுதான் தெலுங்கு, கன்னடம், மலையாளம், துளுன்னு சொல்றாரு. விஜய் தன் படம் ஓடுறதுக்காக அரசியல் வியாபாரியா இதை பற்றி எதுவும் பேசல. சீமான் பாராளுமன்ற கட்டடத்துல சமஸ்கிருதம் இருக்கு, ஏன் தமிழ் இல்லைன்னு கேட்கிறாரு. விஜய் இது பற்றி பேசாம இருக்கிறாரு. இப்படி ஆயிரம் இஷ்யூஸ் சீமானுக்கும் விஜய்க்கும் மாறுபட்ட இஷ்யூ இருக்குது. சீமான் திமுகவும் அண்ணா திமுகவும் காங்கிரஸ் பாஜகவின் ஊதுகுழல்கள், ஒட்டுண்ணிகள், தொங்கு சதைகள்னு சொல்றாரு சொல்றாரு.
சார்? அப்ப அதுதான் பொதுவான விமர்சனம் என்னன்னா, இப்போ முதல்வர்கிட்ட விஜயை பத்தி கேள்வி கேட்கறாங்க, ஒரு சிம்பிளா ஒரு ராயல்ட்டியா ஒரு பதில சொல்லிட்டு போறாரு. சீமான் எத்தனை தேர்தலை சந்திருக்காரு, வாக்கு சதவீதங்கள் அதிகமா இருக்கு, ஆஹ் விஜயை விட அதிகமாக தமிழ் தேசம் பேசக்கூடிய மக்களை கவர்ந்து இழுத்தாரு. அப்பேற்பட்ட ஒரு தலைவர் ஏன் விஜயை திரும்பி திரும்பி விமர்சிக்க வேணுங்கிற ஒரு கேள்வி வருது இல்ல சார்?
திரும்பி திரும்பி விமர்சிக்கணும். அப்பந்தான் சீமான் ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள்னு பெருந்தலைவர் காமராஜ் சொன்ன மாதிரி திமுக அண்ணா திமுக ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள்னு சொல்றாருங்கிறது வெளியே வரும். கொடநாடு கொலை வழக்கு குற்றவாளிகளை ஸ்டாலின் கண்டுபிடிக்கலன்னு சொல்றது வெளியே வரும். ஒரு தீமைக்கு இன்னொரு தீமை மாற்று இல்லைன்னு சீமான் சொல்றது வெளியே வரும். அங்கேயும் ஊழல் இங்கேயும் ஊழல்னு சொல்றது வெளியே வரும். அங்கேயும் இலவசம் இங்கேயும் இலவசம்னு வெளியே வரும். இலவசங்களுக்கு எதிராக சீமான் நிற்கிறது வெளியே வரும். இப்படி சீமான் தனித்தன்மையோட நிற்கிறாரு. எம்ஜிஆர் ஆட்சிங்கிற மாதிரி விஜய் போறாரு. எம்ஜிஆர் ஊழல் பெருச்சாலின்னு சீமான் சொல்றாருங்கிறது வெளியே வரும். நாளைக்கு ஜெயலலிதா வாழ்கன்னு கூட விஜய் சொல்லலாம். சீமான் வந்து ஜெயலலிதா கே சி பழனிசாமி அந்த இதுல இருக்கிறாரு. பெரியார் மண் இல்ல பெரியாரே மண்ணுன்னு ஸ்டாலின், எடப்பாடி, விஜய் மூணு வரையும் மீறி சீமான் சொல்றாருங்கிறது வெளியே வரும். ஆக சீமான் வந்து மற்ற எல்லா கட்சிகள்ல இருந்து தனித்தன்மையோட நிற்கிறாரு. விஜயும் இன்னொரு பெரியார் தான், விஜயின் இலவசங்கள் தான், எம்ஜிஆர் இலவசம், விஜய் இலவசம். இப்படி விஜய் வந்து குட்டையில் ஊறிய மட்டைகளோட மூணாவது இன்னொரு மட்டையா தான் போறாரு.
இல்ல அதே அதே விஜய் தான் ரஜினிகாந்த் அரசியலுக்கு வரப்ப நடிகன் நடிகன் வந்து நாளாட துடிக்கிறான்னு சொன்னாரு. ஏன் தம்பி விஜய் வரட்டும்னு சொல்லி சொன்னதே சீமான் தான் ரெண்டாயிரத்தி ஒண்ணுல.
அது தப்பு, அது தப்பு.
அதுதானே சொல்ல வரேன். அதே போல இப்ப இருக்கக்கூடிய கால்குலேஷன் தவறா இருக்கக்கூடாதுன்னு என்ன என்ன நிச்சயமா இருக்க முடியும்?
அது இப்ப இப்ப இது கரெக்ட், இது கரெக்ட், அது தப்புங்கிறது விக்ரவாண்டியில கண்டு கண்டாரு.
இல்ல அதுதான் சொல்றேன். இப்ப நாம் தமிழருக்கான அந்த அச்சம் தான் தவெகவுடைய வளர்ச்சிங்கிற மாதிரி தெரியுதுங்கிறேன்.
தவெக ஒன்றும் வளர்ச்சி அடையாது. கூட்டம் கலைஞ்சதிலே சரத்குமார் சிவாஜி ரேஞ்சுக்கு வந்தாச்சு.
ம் ம் ம்
நீங்க வளர்ச்சின்னு சொல்லி சந்தோஷப்பட்டுடுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நாம சொல்றதுதான் கரெக்ட் ஆகும். நாம எது தப்புன்னு சொல்றோம்னா, அண்ணனும் தம்பியும் சார்ந்தா உதயநிதி ஸ்டாலினை விட்டுருவோமான்னு பலம் நிரூபிக்காத விஜய்க்கு ஓட்டு கிடையாதுன்னு நம்ம போன்ற
இல்ல அந்த இடத்துல சீமான் தவறு செஞ்சதை ஒத்துக்கிறீங்க தானே?
தப்புன்னு நான் சொல்றேன்.
ஆ ம்
அன்னைக்கும் சொன்னேன், இன்னைக்கும் சொல்றேன். பலன் நிரூபிக்காத விஜய்க்கு ஓட்டு கிடையாது. விஜய் வெத்து வேட்டு செல்லாத நோட்டுன்னு சீமான் புரிஞ்சதே விக்கிரவாண்டியில தானே. நான் விக்கிரவாண்டி எலெக்ஷனுக்கு முன்னாடியே விஜய் வெத்து வேட்டு செல்லாத நோட்டுன்னு சொன்னா இல்லையா? ஜான் ஆரோக்கியசாமி சீமான்ட்ட காலையில இருந்து சாயங்காலம் வர பேசி விட்டுருங்க, விஜயை பற்றி பேசி விட்டுருங்க, விஜயை பற்றி பேசி விட்டுருங்க, இருபது சதவீத ஓட்டு இருக்கு, இருபது சதவீத ஓட்டு இருக்குன்னு விஜயை பற்றி அவர் சொல்லிட்டே இருந்தாரு. நான் சொன்னேன், பலன் நிரூபிக்காத யாருக்கும் ஓட்டு கிடையாது, அது ஏமாறாது, அது கிடையாது நான் ஆணித்தரமா சொன்னேன். விஜய் நடுநிலைன்னு சொன்னாரு. விஜய் அதுல பல்ட்டி அடிக்கிறாரு. மக்களவை தேர்தலில் மைக்கு படத்தை போட்டு சீமானுக்காக விஜய் விளம்பரம் பண்ணாரு. அவரு சிஏ எதிர்ப்புன்னு சொன்னாரு. முப்பத்தொன்பது திமுக அணி கேண்டிடேட்ல நவாஸ்கனி பாய் உட்பட யாரும் விஜய் ஒரு பொருட்டா எடுக்கல. பலன் நிரூபிக்காத நீ எல்லாம் ஒரு அரசியல் சக்தியா, அட போப்பா போப்பா தள்ளி போய் விளையாடு, நாங்க ஈஸியா ஜெயித்துட்டு வருவோம், உன்னோட சிஏ எதிர்ப்பை சொல்லி ஓ ரசிக ஆதரவுலையா நாங்க ஜெயிக்கணும்னு முப்பத்தொன்பது திமுக கூட்டணி வேட்பாளர்களும் ஒருத்தர் கூட விஜய் ஒரு பொருட்டாட்டு ஒத்த ஓட்டுக்கு மதிச்சு பேசல. இது ஆதாரம் தம்பி. அந்த கட்டத்துல வெக்ஸாய் போன விஜய் தப்பா நம்ம சிஏ எதிர்ப்புன்னு சொல்லி சொல்லியும் யாரும் நம்மளை சீண்டலையங்கிறதுல மைக்கு படத்தை போட்டு ஒரு விளம்பரம் கொடுத்தாரு. மைக்கு படத்தை போட்டு விளம்பரம் கொடுத்ததும் சீமான் என்ன என்ன செய்திருக்கணும்னா, என் தம்பி தான் வளர்க்கணும், மைக்கை எதுக்கு போட்டிருக்கான்னு. இவர் அவசரப்பட்டு தம்பி எனக்காக தான் மைக் படத்தை போட்டு விளம்பரம் கொடுத்தான்னு பேசுனது என்ன பொறுத்தவரை தவறு தான், தவறு தான், அதுல நான் மறுக்க மாட்டேன். அப்பவே நான் தவறுங்கிறத
இப்ப இப்ப பேசக்கூடிய விஷயங்கள் சரியா இருக்குமா?
ஹண்ட்ரட் பர்சன்ட் கரெக்ட். நான் சொன்னது தவறுங்கிறது எப்போ சீமானுக்கு தெரிஞ்சதுன்னா, நான் என் சொன்னது கரெக்ட் தாங்கிறது எப்போ தெரிஞ்சதுன்னா, ஈரோடு விக்கிரவாண்டியில நடுநிலை வைக்கிறாரு. மைக் படத்தை போட்டவர் மீண்டும் பல்ட்டி அடிச்சு நடுநிலைக்கு போறாரு விஜய். ஏன் போறாருன்னா அஞ்சரை பர்சன்ட் ஓட்டு தான் சீமானுக்கு இருக்கு. இவர் ஆதரவுன்னு சொல்லியும் ஆறு பர்சன்ட் ஓட்டு வந்தோம்னா விஜய்க்கு ஒண்ணும் இல்லைன்னு ஆயிரும். அதுல இருந்து தப்பதுக்கு நாடகசாலை நாடகம் போட்டு நடிக்கிறாங்க. அப்பந்தான் ஒன்னு சிவகார்த்திகேயன் வந்து சீமானை பார்த்துட்டு போனாரு. அதுக்கு பிறகும் பேசி விட்டுருங்க, இருபது சதவீத ஓட்டு இருக்குன்னு சொன்னாப்புல. அப்ப நான் தான் சொன்னேன், போலரைசேஷன் தான் அங்க வரும். உங்ககிட்ட சொன்னா இல்லையா தம்பி? ஐம்பத்தஞ்சு சதவீதம் திமுக எடுப்பாங்க, இருபத்தஞ்சு சதவீதம் டாக்டர் எடுப்பாரு, போலரைசேஷன் தான் வரும். One year நான் ஒன் இயர் போலரைசேஷன் தான் வரும். அதுல போல்டான என்ன சீமான பாராட்டுறேன். பின்னங்கால் படரில பட ஓடுன ஜான் ஆரோக்கியசாமி விஜய வந்து கோலத்தனன்னு ஏன் கருத்தா நான் முன் வைக்கிறேன். போலரைசேஷன் தான் வந்தது. அவர் அதிமுக சபாநாயகருக்கு எதிரான போராட்டத்தை ஆதரிச்சும் எடப்பாடிக்கு ஈர்ப்பு சக்தி இல்லாதனாலும் ஓட்டு டிரான்ஸ்ஃபரிங் கெப்பாசிட்டி ஆனாலும் ஒரு சதவீதம் தான் அவருக்கு வந்தது. அதுல இருந்து தான் சீமான் பாடம் படிச்சுக்கிட்டு அதுக்கு பிறகு ஈரோடு கிழக்குல அஜித்தனா பைக்கு சீமான் சின்ன மைக்கு, அஜித்தனா பைக்கு சீமான் சின்ன மைக்குன்னு விஜய் நக்கல் அடிச்சு தள்ளினாங்க. அஜித்துக்கு ஓட்டு இருக்குன்னு நான் சொல்ல வரல, ஓட்டு சீமானுக்கு போல்ட்னஸுக்கு தான் ஓட்டு. ஆக சீமான் இப்போ வந்து விஜய் பல நிரூபிக்காதவருக்கு ஓட்டு கிடையாதுன்னு இப்பதான் சீமான் புரிஞ்சிருக்கிறாரு. அப்ப தன்னை சீஃப் மினிஸ்டரா சொல்லுவாரு விஜய், முப்பது சீட்டு கொடுக்கலான்னு சொன்னாப்புல. நான் சொன்னேன் பல நிரூபிக்காதவருக்கு ஓட்டு கிடையாது.
இல்ல அதுதான் சார், இப்ப சி விஜய் வந்து சீமானை அடி சீமான் வந்து விஜய் அடிக்கிறதுனால சீமானுக்கு என்ன ஒரு லாபம், அதை மட்டும் தெளிவா சொல்லுங்க.
அதைத்தானுங்க இவ்வளவு நேரம் சொன்னேன். பறையர் தேவேந்திர குல வேளாளருக்காக சீமான் நிற்கிறாருங்கிறதும் தமிழுக்காக நிற்கிறாருங்கிறதும் கண்டிப்பா பதினேழு சதவீதம் வருவாரு.
இல்ல சார், நான் கேக்குறது வந்து வாக்கு சதவீதங்கள் அதிகமாகுமா இல்ல என்ன மாதிரி?
பதினேழு சதவீதம் ஓட்டு உறுதியா வருவாரு, அதுல சந்தேகமே இல்லை. அது விஜய் அடிக்கிறதுனால இதுக்குள்ள ரீச் வந்து ஜாஸ்தி ஆகுது. நீங்க விஜய்ங்கிற கேரக்டர் வரலன்னா சீமானுக்குள்ள அந்த ரீச் வந்து ஜாஸ்தி ஆகாது. விஜய் சீமான் கம்பாரிசன், சீமான் நமக்காக நிற்கிறான், விஜய முகத்தை காட்டினா ஓட்டு கிடைக்கணும் எவன் போடுவான், இது திருமங்கலம் சரத்குமார் சிவாஜி மாதிரி ஆக போறான் விஜய், கா காசுக்கு நம்மளால பிரயோஜனம் இல்லை, சீமான் நம்ம புள்ள, நமக்கு அஞ்சு சதவீதம் வேணும்னு அருந்ததியர் ஓட்டு வரலன்னாலும் பரவாயில்லன்னு ஸ்ட்ராங்கா நிற்கிறான்னு பறையர்களும் தேவேந்திர குல வேளாளர்களும் பேசுவாங்க. இதுதான் சீமானுக்கு லாபம். ஒவ்வொரு விஷயமும் சீமான் நிற்கிற விஷயம் நமக்காக சீமான் நிற்கிற அந்த விஷயம் இல்லைன்னு மக்கள் மத்தியில் ரீச் ஆகும். விஜய் சீமான் கம்பாரிசன், சீமான் வந்து மக்களுக்கான தலைவன், ப்ரோ புவர் லீடர், ஏழை மக்களுக்கான தலைவன், ஒரு எளிய பின்புலத்திலிருந்து வந்தவன், ரெண்டு டைரக்டர் தயாரிப்பாளருக்காக ஒரு பணக்கார பின்புலத்திலிருந்து வந்து சினிமா பாப்புலாரிட்டியை வச்சு இதை வச்சு காசு பார்க்க நினைக்கிறவன் விஜய். ஈழத்தமிழர்கள் கொண்டு குவிக்கப்பட்ட போது ராஜ்யசபா சீட்டுக்காக வியாபாரத்துக்காக ராகுல் காந்தியை பார்த்தவர், தலைவா படத்துக்கு ஜெயலலிதா பாதிப்பு ஏற்படுத்துறாங்கிறதுக்காக தன் சுய பாதிப்புக்காக மோடியை பார்த்தவர், சத்யம் தேட்டரு உதயநிதி ஸ்டாலின் கொடுக்கலங்கிறதுக்காக தன் சுய கௌரவம் பாதிக்கப்பட்டதுன்னு அனில் போல உதவுனவர். இப்படி விஜய் வந்து ஒரு சந்தர்ப்பவாதி, சிவாஜி சம்பத் மாதிரி ஒரு பச்சோந்தி தனம் கொண்டவர், பல கொள்கைகள் பல தத்துவங்களை மாறினவர், தமிழ் தேசியம் திராவிடம்னு பல கொள்கைகள் மாறினவர். சீமான் வந்து தமிழ் தேசியம்னு வேலுப்பிள்ளை பிரபாகரன் மகன் நிற்கிறாரு, பெரியாரா பிரபாகரனான்னு நிற்கிறாரு. இவரு ஸ்டாலின் எடப்பாடி கூட இவரு இன்னொரு பெரியாரா போய் நிற்கிறாரு, இலவசங்கள் நாட்டுக்கு கேடுன்னு நிற்கிறாரு. அவர் வந்து எம்ஜிஆரை சொல்லிக்கிட்டு இலவசத்துக்கு ஆதரவாட்டு ஸ்டாலின் எடப்பாடி கூட விஜய் நிற்கிறாருன்னு சீமான் தனித்தன்மையோட நிற்கிறாருங்கிறதும் விஜய் இன்னொரு பெரியாரிஸ்ட் இன்னொரு எம்ஜிஆரிஸ்டுங்கிறது தான் மக்கள் மத்தியில வரும். இதுதான் ஒரு சதவீதத்துல இருந்த சீமான எட்டு புள்ளி மூணுக்கு தூக்கி விட்டது. எட்டு புள்ளி மூணுல இருந்தவர் பதினேழு சதவீதம் உறுதியா வருவாரு. நான் விஜய் கம்பாரிசன் மட்டுமில்ல, அண்ணாமலை ஈரோடு கிழக்குல நிற்காதது, எடப்பாடி தன் நிலைப்பாட்டை மாத்தி பிஜேபி கூட போனது, விக்கிரவாண்டியிலும் ஈரோடு கிழக்குலையும் எடப்பாடி நிற்காதது, எல்லாமே சீமானுக்கு தனிச்சு போட்டியோட சீமானுக்கு லாபமா வரும். மோடி சீமான ப்ரொஜெக்ட் பண்ணுவாருங்கிறது எடப்பாடிக்கு எனக்கு உள்ள பிரச்சனை.
இவ்வளவு நேரம் பல்வேறு கேள்விக்கு பதில் தந்தமைக்கு நன்றி சார்.